தெரியாம தான் கேட்கிறோம், டிஎன்பிஎஸ்சியா இல்ல டிஎம்கே பிஎஸ்சியா? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வுகள்ல திமுக பத்தின கேள்விகள் எதற்கு? அரசு அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிறீங்களா இல்ல திமுக ஊப்பிகளை தேர்ந்தெடுக்க போறீங்களா? டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு என்பது மிக முக்கியமான தேர்வு. அதில் தேர்ச்சி பெறக்கூடிய பெற்று அதிகாரிகளாக வரக்கூடியவர்கள் நாளைக்கு பணிமூப்பு அடிப்படையாக மாவட்ட ஆட்சியராகவும் அரசு செயலாளராகவும் அங்கம் வகித்து நாளைக்கு மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய நிர்வாகிகளாக வரக்கூடியவர்கள். அப்படியாப்பட்ட மிக முக்கியமான தேர்விலே திமுக பற்றிய கேள்விகள் குவிக்கப்பட்டிருப்பது கண்டனத்துக்குரியதுன்னு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பல கேள்விகள் திமுக பத்தி கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கேள்வி பாருங்க, இதில் எது சரி அப்படின்னு ரெண்டு கேட்டிருக்கிறாங்க. திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பெரும் பங்கு கொண்டது, அது சரியா? திமுக தமிழர்களாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும்னு வலியுறுத்தியது சரியான? இது ரெண்டுமே தப்பு. என்ன பதில் சொல்லுவ? என்ன பதில் சொல்லுவ? திமுக இந்திய எதிர்ப்பு போராட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல மாணவர்கள் முன்னெடுத்த போராட்டம். அதை திமுக இன்னைக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்குது திருட்டுத்தனமா. இன்னொரு பக்கம் தான் தெரியுமா, நீங்கள் தமிழர்கள் விரோதி, நீங்க எப்படி தமிழர்களா ஒன்றிணைங்கன்னு வலியுறுத்த போறீங்க? அப்ப ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தப்புன்னு உண்மையான மனசாட்சியை போற பதில் சொன்னா அதுக்கு மதிப்பெண் கொடுப்பாங்களா? இது எல்லாம் குரூப் ஒன் தேர்வுல கேட்கப்படக்கூடிய கேள்வியா? லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய நிர்வாகத்திறனை சோதிக்கக்கூடிய கேள்விகள் இடம்பெறும் நினைப்பாங்க. நாளைக்கு இந்த மக்களை எப்படி நிர்வகிக்க போறீங்க போகிறீங்க என்பதற்கான ஒரு தேர்வு நடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. வணிகவியலை பத்தி, கணிதத்தை பற்றி, புவியியலை பற்றி, இயற்பியலை பற்றி, வேதியியலை பற்றி, வரலாற்றை பற்றி, தமிழ் இலக்கியத்தை பற்றி, சங்ககால இலக்கியத்தை பற்றி, இக்கட்டான சூழலில் நிர்வகிக்கக்கூடியவர்களுடைய திறமையை சோதிக்கும் வகையிலான பல்வேறு கேள்விகள் இடம்பெறணும். ஆனால் அதை விடுத்து விட்டு ஊப்பிகள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்விகளை எல்லாம் கொண்டு வந்து குரூப் ஒன் தேர்வுகளை கேள்விகளா அமைச்சிருக்கிறீங்க. இது எத்தனை லட்சம் மாணவர்கள் தயாராகிட்டு இருக்காங்க, தேர்வுக்கு தயாராகிட்டு, அவர்களெல்லாம் சோர்வடைய செய்யாதா? அவர்கள் நாளைக்கு திமுக வரலாற்றை படிச்சுட்டு இருக்கணுமா? எதை கொண்டு போய் சேர்க்கிறீங்க? அவர்கள் எதை படிக்கணும்? திமுக வரலாற்றை படித்துக் கொண்டு, அது நீங்க பொய்யா குவிச்சு வச்சிருக்கக்கூடிய வரலாற்றை படிச்சுக்கிட்டு தேர்வுக்கு தயாராகணுமா? இப்படியான அக்கப்போர் எல்லாம் வேற எந்த மாநிலத்திலேயா நடக்குமா? வேற எந்த மாநிலத்தில நடக்குமா? எப்படியாப்பட்டவர்களை நாளைக்கு நிர்வகிப்பதற்கு நீங்கள் ஆள் தயார்படுத்துறீங்க? எப்படியாப்பட்ட அதிகாரிகளை நீங்கள் தயார்படுத்துறீங்க? இது ஒன்று ஒரு கேள்வி இல்ல, இப்படியாக பல கேள்விகள். அரசு திட்டங்களா, தமிழ் புதல்வன் திட்டமா, அந்த திட்டம் இந்த திட்டம்னு ஒரு ஆறு ஏழு கேள்வி அதை பத்தி. இதையெல்லாம் கல்வியாளர்கள் கண்டிக்கணும், மற்ற கட்சியினர்கள் இதையெல்லாம் கண்டிக்கணும். இதையெல்லாம் நேரடியாக வற்புறுத்துறது. நாங்கள் பொய்யா கட்டமைச்சிருக்கக்கூடிய திமுக வரலாற்றை நீங்க படிக்கணும் அப்படின்னு வற்புறுத்தக்கூடிய செயல்.